பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு நம்முடைய தமிழ் தேச தன்னுரிமை கட்சி ஒரு உன்னதமான கோரிக்கைகளை, மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திலே இன்றைக்கு தமிழ் தேச தன்னுரிமை கட்சியோடு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, இனப்படுகொலைக்கு எதிரான கூட்டமைப்பு, தமிழர் நீதி கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழர் விடுதலை களம் போன்ற பல்வேறு அமைப்பினர் பங்கேற்று இந்த கோரிக்கைகளோடு உடன்பாடு கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். நம்முடைய இன்றைக்கு தமிழ்நாடு அளவிலே மிகப்பெரிய பேசு பொருளாக காட்சி தந்த நம்முடைய தமிழ் தேசிய இனத்தின் ஆற்றல் மரத்தி என்னுடைய அன்பு மகள் காளியம்மாள் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக இங்கே பங்கேற்று நம்முடைய மக்களின் அவலங்களை உங்களிடத்திலே பேச இருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாடு அரசோடு திராவிட மாடலோடு நமக்கு 1000 முரண்பாடுகள் இருக்கக்கூடும். ஆனால் இன்றைக்கு 10 லட்சம் கோடி கடன் சுமையை ஏற்றுக்கொண்டு 8 கோடி தமிழர்கள் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதி ஏறக்குறைய 2000 கோடி, ஊரக வேலைவாய்ப்புக்கு வர வேண்டிய நிதி ஏறக்குறைய 4000 கோடி, அதே போல பேரிடர் நிவாரண நிதி, இப்படி எத்தனையோ வகையிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் சட்டப்பேரவையிலே பதிவு பண்ணியிருக்கிறார்கள். ஏறக்குறைய 2,68,000 கோடி நமக்கு தர வேண்டியிருக்கிறது. ஆனால் ஒன்றிய அமைச்சர் இந்த எல்முருகன் ஒருத்தர் இருக்கார், எப்படிதான் அவருக்கு அமைச்சர் பதவி கிடைச்சதுன்னு தெரியல. அவர் சொல்றாரு, இந்த 10 ஆண்டுகளில் 16 லட்சம் கோடி நாம கொடுத்திருக்கோம். யார் அப்பா வீட்டு பணத்தை கொடுத்தாருன்னு தெரியல. ஒரு ஆண்டுக்கு 10 லட்சம் கோடி தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு போகுது. ஒரு ரூபாய் இங்க இருந்து வாங்கினா 9 காசு தான் திருப்பி தராங்க நம்முடைய அரசு சொல்லுது. ஆனால் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய வட மாநிலங்களுக்கு கேட்க கேட்க அள்ளி கொடுக்குறாங்க. எனவே தமிழ்நாட்டு அரசுக்கு தர வேண்டிய அந்த 2,68,000 கோடியை திருப்பி தரணும்.
அதே போல சுங்கச்சாவடிகள், அது ஒரு சுரண்டல் சாவடிகள், வழிபறி கொள்ளை சாவடின்னு தினமணியில 10 ஆண்டுக்கு முன்னாலே எழுதுனாங்க. ஒரு ஆண்டுக்கு எத்தனாயிரம் கோடியோ அங்கிருந்து போகுது. எனவே இந்த நிதியெல்லாம் திருப்பி தரணும். இந்த தேசிய நெடுஞ்சாலைகளை மாநில நெடுஞ்சாலைகளாக மாற்றணும். தமிழ்நாட்டில் எந்த இடத்திலையும் சுங்கச்சாவடி இருக்கக்கூடாது, மாராந்தை உட்பட வாகைக்குளம் உட்பட. அதே போல கச்சத்தீவு 74 அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு கச்சத்தீவை தாரை வார்த்தது. ஆயிரக்கணக்கான மீனவ தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. நூற்றுக்கணக்கான நம்முடைய படைகள் அங்கே சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கு. இப்பொழுது கூட சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றணும். ஆனா அங்கே சென்ற ஒரு சின்னஞ்சிறிய ஒரு 1.5 கோடி மக்கள் உள்ள அந்த நாட்டு தலைவரோட அது என்ன சொல்றது, சமரசமா உட்கார்ந்து 140 கோடி மக்களின் தலைவர் உட்கார்ந்து பேசுறாரு. ஆனா 8 கோடி மக்களின் தலைவனா இருக்கிறானா அவர் போய் விமான நிலையத்தில் வரவேற்கலன்னு குறை சொல்றாங்க. இலங்கை எவ்வளவு பெரிய நாடு? தமிழ்நாட்டை பிரிச்சு போட்டா 4ல ஒரு பகுதி வரும். அவனுக்கு தனி நாடு. நான் சேர சோழ பாண்டியன்னு உலகத்துல முதல்ல கொடி கட்டி அரசாண்ட இனம் எங்கள் இனம். இமயம் வரைக்கும் நாங்கள் அரசாண்டு இருக்கிறோம். உலகத்தின் முதல் மொழி தமிழ் மொழி, உலகத்தின் முதல் தேசிய இனம் தமிழ் தேசிய இனம், உலகத்தின் முழு முதல் தேசமே தமிழ்நாடு தான். ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சர் வரவேற்கலையா? ஒரு சுண்டைக்காய் நாட்டு அதிபரோட போய் நிகரமையா உட்கார்ந்து பேசுற யாரு? நரேந்திர மோடி. அந்த கச்சத்தீவை பற்றி பேசியிருக்கணும்ல. எங்க மீனவ தமிழ் செத்துக்கிட்டு இருக்காங்க, கடல்ல மீன் பிடிக்க போறவன் இவனே மீனுக்கு இரையாயிட்டு இருக்கான்ல, அவனை பற்றி பேசணும்ல. கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக நம்முடைய மீனவர்களை நம்முடைய தமிழர் கடலுக்குள்ளே பலி கொடுத்து கொண்டிருக்கிறேன், கேட்க நாதி இல்லை. எனவே உடனடியாக ஒன்றிய அரசு, பாஜக அரசு தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானத்தை ஏற்று கச்சத்தீவை மீட்டு எங்கிட்ட தரணும். இது ஒன்றிய அரசுக்கான கோரிக்கை. 3 கோரிக்கை சொல்லியிருக்கிறோம். நிதியை கொடுக்கணும், சாலைகளை எடுக்கணும், இல்லையா, கச்சத்தீவை மீட்டு தரணும். அதே போல நம்முடைய தமிழ்நாட்டு அரசுக்கும் சொல்லிக் கொள்கிறோம். இன்றைக்கு 8 கோடி பேரு, ஆனா நமக்கு போதிய காவல்துறை இல்லை. எங்கு பார்த்தாலும் வன்முறை, எங்கு பார்த்தாலும் சாதி சண்டை, எங்கு பார்த்தாலும் சமய சண்டை, போதை பொருள், எல்லாவற்றையும் காரணம் என்ன? இந்த எல்லாவற்றையும் காரணம் இந்த மதுபான கடை. 1937 இருந்து 72 வரை 7 முதலமைச்சர், 4 தலைமுறை தமிழர்களுக்கு மது என்றால் என்னவென்று தெரியாது. எவனாவது ஒருத்தன் கல்லு குடிச்சிட்டு வந்தான்னா, ஒரு காக்கி சட்டை காவலர் பார்த்தா பின்னங்கள் படங்கள் பட ஓடுவான். அன்னைக்கு அச்சம் இருந்தது, பயம் இருந்தது, சட்டத்தை மதிச்சான். இன்னைக்கு சாலையில காவல்துறையினர் மறித்து நீ தலைக்கவிப்பு இல்லாம வாரேப்பான்னு கேட்டா காவல்துறை சண்டை போடுறான். அப்ப காவல்துறை சண்டை போடுவதற்கு அவனுக்கு அந்த துணிச்சல் எப்படி வந்தது?
எப்படி வந்தது? உள்ள இருக்கிற இந்த நல்ல சாராயம், கள்ளச்சாராயம் இல்ல, நல்ல சாராயம். அப்போ இன்றைக்கு நம்முடைய கனிமொழி அவர்கள் பேசுறாங்கல்ல, அதிமுக ஆட்சியில, நம்முடைய எடப்பாடியார் ஆட்சியில நம்முடைய தங்கை கனிமொழியா பேசுறாங்க, லட்சக்கணக்கில் எங்களுடைய தமிழ் பெண்கள் விதவைகளாகி கொண்டிருக்கிறார்கள். இப்ப நான் தாண்டா ஆயிட்ட, ஆட்சி முடிய போது நம்முடைய மருத்துவர் ராமதாஸ் ஐயா வழக்கு போட்டு இந்த நெடுஞ்சாலையில இருந்த மதுபான கடையெல்லாம் உச்ச நீதிமன்ற உத்தரவின் பேர்ல இழுத்து மூடப்பட்டது. ஆனா நம்ம அண்ணன் எடப்பாடி மாநில நெடுஞ்சாலைய சாராய கடை திறக்கிறதுக்காக கிராம சாலையை மாத்தினாரு. நாங்க இப்ப என்ன சொல்றோம்? மக்கள் நலன் கருதி தேசிய நெடுஞ்சாலையை மாநில சாலையை மாத்து என்கின்ற கோரிக்கை வைக்கிறோம். மதுபான கடையை மூட வேண்டும். அதே போல தமிழ் ஆட்சி மொழி சட்டம் என்ன இருக்கு? என் காவல்துறை வண்டியில என் தமிழ் மொழி இல்ல, ஆங்கிலம் தான் இருக்கு இல்லையா? எங்கு பார்த்தாலும் தமிங்கிலம் இருக்கு. தன்னந்தனியா 4-5 தோழர்களோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு திருநெல்வேலி மாநகரத்தில் மாநகராட்சி கட்டடங்கள்லாம் 100 விழுக்காடு ஆட்சி மொழி சட்டப்படி, அரசு ஆணைகளின்படி, நீதி பேராணைப்படி தமிழில் எழுதப்படுகிறது என்றால் வியனரசு மாதிரி 1-2 ஆட்கள் தான் இன்றைக்கு மாற்றிக் கொண்டு வருகிறோம். அதே போல 1956 பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே ஆட்சி மொழி சட்டம் இயற்றப்பட்டது. 100 விழுக்காடு எட்டி பிடித்திருக்கிறோம் என்றால் ஒரு இழுவை முத்திரை கூட தமிழ்ல இல்லை, அரசு அலுவலகம் இல்லை. எனவே இந்த சாதி சண்டை, சமய சண்டை, இந்த சச்சரவுகளுக்கெல்லாம் ஒரு தாயாக இருக்கிறது இந்த மதுபான கடை. இவர்களெல்லாம் நல்லவர்களாக, வல்லவர்களாக, ஒழுக்க சீலர்களாக, நேர்மையாளர்களாக, நீதிக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக, சட்டத்தை மதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமானால் மதுபானம் இல்லாத தமிழ்நாடு உருவாக வேண்டும். நீ நினைச்ச முடியுமா? ஒரு 50 தாய்மார்களை வச்சு கோஷம் போட்டா இந்த நாட்டில் நடக்குமா என்ற கேள்வி இருக்கக்கூடாது. தேவையா தேவையில்லையா என்று பார்க்கணும், முடியுமா முடியாதா என்று பார்க்கக்கூடாது. ராஜாஜி காலத்தில் இருந்த இல்லை, அன்றைக்கு மதுபான கடை எப்படி அமலுக்கு கொண்டு வந்தாங்க? 72 வரைக்கும் கல்லு குடிக்கக்கூடாது, சாராயம் குடிக்கக்கூடாது, குடிப்பதே குற்றம் என்ற சட்டம் போட்டாரு பெருந்தலைவர் காமராஜர். எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து இழிவுகளுக்கும், சமுதாய சீர்கேடுகளுக்கும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருவதற்கும், சாதிய படுகொலைகள் நடப்பதற்கும், சமய சண்டைகள் வருவதற்கும் இந்த மதுபானம், கஞ்சா, போதை பொருள் மூலக்காரணமாக இருக்கு. தமிழ்நாடு அரசு உடனடியாக அதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வா, தடுத்து நிறுத்து, மதுபான கடைகளை இழுத்து மூடு. இந்த அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.